ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு காலத்தில் அடர்ந்து எங்கும் விரிந்திருந்த பச்சை புல்வெளிகளும் அடர்ந்த காடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே இப்போ பெருகி வர வாகனத்தாலும் தொழிற்சாலையினாலும் உணவுகளே இல்லாமல் ஆடு மாடுகள் கிடைப்பதை சாப்பிட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் யக்கர் மாதிரியானவங்க தன்னுடைய ஆடுகளுக்காக வானிற்கே புல்வெளியை தேடி போயிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் அவர் வளர்த்த ஆடுகளில் ஒரு குட்டி ஆடு, அதுக்கு கண்ணுக்கு தெரியாது, அதுக்கு ட்விங்னு பேர் வச்சிருந்தாரு. அதை அதோடைய அம்மா வந்து சொல்லி தான் தெரிஞ்சது அவங்க வானத்திலே விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு. இருட்டி போச்சு, நம்ம இப்போ போய் பார்க்க முடியாது, விடிந்தவுடன் நம்ம போய் ஆட்டுக்குட்டியை தேடலாம் அப்படின்னாரு யக்கர். அப்படின்னு சொல்லிட்டு அவர் வானத்தை பார்த்துட்டு இருந்தார். அங்கே வானத்தில் அந்த ஆட்டுக்குட்டி காற்றின் திசையில் ஆடி பாடிட்டு இருந்தது. வாசனையையும் சத்தத்தையும் மட்டுமே வச்சு எல்லா பொருள்களையும் அடையாளம் கண்டு கொள்ளும் அந்த குட்டி ஆட்டுக்குட்டி. அங்கே திடீர்னு நட்சத்திரம் வந்து, நடுவானில் நீ மட்டும் தனியாக ஆடி பாடிட்டு இருக்கியே, உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. அப்படியா, என்னுடைய கூட்டம் இங்கே தான் இருக்குது அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. அது மாதிரி தெரியலையே, நீ தொலைந்து போன மாதிரியில இருக்கு அப்படின்னுச்சு நட்சத்திரம். தொலைந்து போறதுன்னா என்ன அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. வழி மாறி உன்னுடைய வீட்டை விட்டு நீ ரொம்ப தூரம் வந்துட்ட, அதுதான் தொலைஞ்சு போகிறது அப்படின்னுச்சு நட்சத்திரம். அப்படியா, அப்போ இருட்டாயிடுச்சா? இருட்டு ரொம்ப ஆபத்தானதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. உடனே நான் நட்சத்திரம் சிரிச்சுது. பகலை போல இருளும் ரொம்ப மென்மையானது, நாங்கள் இரவில் மட்டும்தான் பிறப்போம், நாங்கள் இரவில் தான் பூப்போம், இந்த வான் ஃபுல்லும் நாங்கள் எங்கேயும் சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னுச்சு அந்த நட்சத்திரம். அப்படியா, அப்போ நான் எப்படி நான் என்னுடைய வீட்டுக்கு போகிறது அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. இந்த கண்ணு எட்டின தூரம் இங்கே எதுவும் இல்லை, நீ எங்கே தான் இருப்ப? நான் புல்வெளியில தான் எப்பொழுதும் இருப்போம், புல்வெளி இங்கேருந்து ரொம்ப தூரம், நீ ரொம்ப தூரம் தள்ளி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிச்சு நட்சத்திரம். உன்கிட்ட பேசிகிட்டு இருந்ததே எனக்கு தெரியாமல் போச்சு, இன்னைக்கு நட்சத்திரத்தோட நடன விழா இருக்குது, நான் அதுக்கு போகணும் அப்படின்னுச்சு. எனக்கும் ரொம்ப பிடிக்கும் ஆடுறதுனா, என்னையே கூட்டிகிட்டு போறியா அப்படின்னுச்சு ஆட்டுக்குட்டி. நாங்களாம் ரொம்ப வேகமாக ஆடுவோம், உன்னால் ஆட முடியாதுன்னுச்சு நட்சத்திரம். இல்லை இல்லை நானும் ஆடுவேன் அப்படின்னோடனே நட்சத்திரம் ஆட்டுக்குட்டியை கூட்டிகிட்டு போச்சு. ரொம்ப தூரம் போனப்ப நட்சத்திரம் மறைஞ்சிருச்சு. ஆட்டுக்குட்டி நட்சத்திரத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து எங்கேயும் காணோன்னு சோகமாக போயிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு சத்தம் அது காதுகிட்ட. என்னன்னு பார்த்தா ஒரு சின்ன வண்ணத்து பூச்சி அதை சுற்றி வந்தது. இங்கே என்ன நடுவானில் பண்ணிட்டு இருக்க அப்படின்னுச்சு அந்த வண்ணத்து பூச்சி. நான் புல்வெளியை தேடி போயிட்டு இருக்கேன் அப்படின்னுச்சு. புல்வெளி இருக்கிறது வேற பக்கம், நீ வேற பக்கமாக வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னுச்சு அந்த வண்ணத்து பூச்சி. நீ யாரு? என் பேரு ட்விங். என்ன தெரியாதா? நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், எனக்கு தெரியாதவங்களே கிடையாது. அப்படியா, எனக்கு தான் கண்ணே தெரியாதே, அப்புறம் எப்படி?
கண்ணு தெரியலையா, அதான் என்ன உன்னால் அழகாக உன்னால் ரசிக்க முடியலையா அப்படின்னுச்சு. உடனே அது சொன்னிச்சு, தற்பெருமை பேசுகிறவங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்கன்னு யக்கர் சொல்லியிருக்காரு. யார் அந்த யக்கர்? எங்களோட பாதுகாப்பாளர் அவர் தான். அறிவாளிங்களுக்கெல்லாம் அழகாக ரசிக்க தெரியாது அப்படின்னுச்சு. உடனே ஆட்டுக்குட்டி, உன்னோட பேச எனக்கு விருப்பம் இல்லை, நான் போகிறேன்னுச்சு. நீ என்னோட வந்தீன்னா நீலமலைக்கு கூட்டிகிட்டு போவேன், அங்கே வாசனமாக இருக்கிற நிறைய மலர்கள் இருக்கும், அதை சாப்பிட முடியுமா? அதை சாப்பிட முடியாது. ஆனால் அங்கே பெரும் புகையோடு போயிட்டுருக்க மஞ்சள் அருவியை உன்னை பார்க்க முடியும். மஞ்சள் அருவியா? நான் இது வரைக்கும் அருவியே பார்த்ததில்லை, என்னை கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு ஆட்டுக்குட்டி. உன்னை கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வண்ணத்து பூச்சி பறந்து போகிற திசையிலேயே பின்னாடியே காத்தின் திசையில் ஆட்டுக்குட்டியும் பறந்து போயிட்டே இருந்தது. ஒரு இடத்துல வண்ணத்து பூச்சி, எனக்கு இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்குது, நான் ஐயோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வேகமாக பறந்து போயிடுச்சு. ஆட்டுக்குட்டி அது போனது தெரியாமல் அதை கூப்பிட்டுக்கிட்டே இருந்து சோகத்திலே அப்படியே நான் திரும்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்த திசைக்கு திரும்பி ஆட்டுக்குட்டி அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சுது. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வாரம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.